ஹாய் எவ்ரிஒன், Krishna jayanti க்கு வந்து பாப்பாவுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பா அம்மா வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க எனக்கு. ஆன் the ஸ்பாட்டில் என் மைண்டுக்கு என்ன தோணுச்சோ அதை மட்டும்தான் நான் பண்ணேன். இது இப்படி பண்ணணும், அது இப்படி பண்ணணும்னு ப்ரீ ப்ரிப்பரேஷன் எதுவுமே பண்ணலை. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா குருவாயூர் போயிட்டு வரும்போது பாப்பாவுக்கு வந்து அங்கேயே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதை தான் இன்றைக்கி போட்டு எடுக்க போகிறேன். இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு தொட்டில் போட்டு போகலையா, ஸோ அந்த துணி தான். அப்புறம் வீட்டில் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு, அதை வந்து அப்பப்போ என்னென்ன மைண்டுக்கு வருதோ அதை வச்சு நான் அரேஞ்ச் பண்ணேன். இதையே வந்து பார்த்திங்கன்னா நான் 6 மந்த்து ஃபோட்டோ ஷூட்டாகவும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க லாஸ்ட் வரை பார்த்து செக் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து என்கிட்ட ஆல்ரெடி இருந்தது. Krishna jayanti க்கு டெக்கரேஷன் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நான் எதுவுமே வாங்கலை. இந்த கேலண்டர் வந்து பார்த்திங்கன்னா அப்பா கொடுத்தது தான். ஸோ இதை வச்சு நம்ம எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு தான் நான் வந்து அதை வச்சு எடுத்தேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வந்து வச்சுட்டு இந்த பானை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீட்டில் இருந்தது. அதில் வந்து நம்ம ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அம்மா வந்து அரேஞ்ச் பண்ணி பொங்க பானை மாதிரி நல்லா வெண்ணெய் வெளியில் வர்ற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. இந்த புல்லாங்குழல் எல்லாமே வந்து ஆல்ரெடி குருவாயூரில் வாங்கினதுனால எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. கோலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பா கால் தடம் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோலம் போட்டுட்டு அடுத்து பாப்பா வச்சு மெது மெதுவாக வந்து கால் தடத்தை வந்து வச்சு வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி கிருஷ்ணர் வந்து வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி பண்ணியாச்சு. இப்போ வந்து பாப்பா டெக்கரேஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாப்பாக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணி எவ்வளோ லைக் வருது அப்படின்றத நான் வந்து பார்க்குறேன், எவ்வளோ லைக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் வந்து அன்றைக்கான நாள் வந்து எனக்கு போச்சு. கரெக்டாக ஒரு 1 ஹவருக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி இந்த ஃபோட்டோ ஷூட் எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். லாஸ்ட்டு 6 மந்த்து சொன்னேன் இல்லையா, ஸோ ஆப்பிள் மட்டும் வச்சு இதான் ஒரு 6 மந்த்து ஃபோட்டோ ஷூட்டாகவும் வந்து முடிச்சிட்டோம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.